TAMILTHAIMALARVANAKKAM(விருத்தம்) கம்பன்அடிப்பொடி. இயற்றியவர் கம்பன்அடிப்பொடி. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. ஆதி முதல் உயிர்த்தமிழ் அன்னாய் போற்றி, அகத்தியனார் வளர்த்த மொழி அணங்கே போற்றி. ஓதரு தொல் காப்பியனால் ஒளிர்ந்தாய் போற்றி, ஒரு மூன்று சங்கமத்தில் உயர்ந்தாய் போற்றி. தீதிலற வள்ளுவத்தால் சிறந்தாய் போற்றி, திருக்கம்பன் கவியமுதால் செழித்தாய் போற்றி. நீதி நெறி நூல் பலவாழ் நிறைந்தாய் போற்றி, நீண்ட கலை எண்ணிலவாய் நின்றாய் போற்றி. முன்னர் வரு மொழிக்கெல்லாம் மூத்தாய் போற்றி, மூத்தாலும் கண்ணி நிலை முற்றாய் போற்றி. பின்னர் வரு மொழியதற்கும் பிந்தாய் போற்றி, பெருமை நிறை நிகண்டு பல பெற்றாய் போற்றி. மண்ணு பொருள் அகம்புறமாய் மலர்ந்தாய் போற்றி, வளமிகுந்த திணைத்துறையால் வளர்ந்தாய் போற்றி. பண்ணரிய தொகை நூல்கள் படைத்தாய் போற்றி, பாவகைகள் பல பலவாய் படர்ந்தாய் போற்றி. இனிமையெனும் பொருள் தனக்கே இசைந்தாய் போற்றி, எம்மொழிக்கும் இடையாத எம்மோய் போற்றி. தனிமொழி என்று உலகேத்தும் தாயே போற்றி, சைவ முதல் பல சமயம் தந்தாய் போற்றி. தொனியாலே பொருள் நுனிக்கும் சுடரே போற்றி, தோத்திரப்பா உலகில் உயர் தொல்லோய் போற்றி. நனி உயர்ந்த அளவை நூல் நவின்றாய் போற்றி, நவிலளவை எழுவகையாய் நயந்தாய் போற்றி. என்னுடனே எழுத்தாகி இனிப்பாய் போற்றி, இலக்கமது தனக்கே என்றிருப்பாய் போற்றி. நுண்ணியனல் கணிதமெல்லாம் நுவன்றாய் போற்றி, நோக்கரிய அண்டமெல்லாம் நுனித்தாய் போற்றி. மண்ணுலகின் பல பாங்கும் வடித்தாய் போற்றி, மதிகதிர்மீன் நாள்கோளும் மதித்தாய் போற்றி.
கண்ணுதல் மால் வேதனையும் கண்டாய் போற்றி. கடவுளர்கள் தொகை முழுதும் கணித்தாய் போற்றி. வரிசிலம்பு மலரடி மேல் மகிழ்ந்தாய் போற்றி. வளர்மணிமே வளர்மணிமே கலைமருங்கில் வரிந்தாய் போற்றி. புரிவளையா பதிகாரத்தில் பூண்டாய் போற்றி. புயல் தருகுண்டலகேசி பொலிவே போற்றி. அரிய சிந்தாமணி மார்பில் அணிந்தாய் போற்றி. அருட்கம்பன் கவிமுடியே புனைந்தாய் போற்றி. உரிய திருக்குறட்செங்கோல் உகந்தாய் போற்றி. உலகமொழி அரசியென உள்ளாய் போற்றி. பொறிமலரில் தாழ் பொருந்தும் பொன்னே போற்றி. பொன்னடிகள் சிலம்பொலிக்கும் புகழே போற்றி. செறிமணிகின் கிணியணிதாள் செல்வி போற்றி. திருப்பாத கடகமிடை தேவி போற்றி. மறுவில் வெண் கலையுடித்த கலை உடுத்த மானே போற்றி. மருங்குமணி விரிசிகையார் மயிலே போற்றி. நிறைதரள கைச்சரி பூன் நிமலை போற்றி. நெளிகரக்கே யூரமொளிர் நிலவே போற்றி. அரதனமோ திறம்பலவும் அணிந்தாய் போற்றி. அங்கதமென் தோள் சார்த்தும் ஆத்தாள் போற்றி. பரவு சரப் பணிவுரம் தாழ் பண்ணே போற்றி. பணிலவடம் மார்பில் ஒளிர் பரமே போற்றி. நரைமுத்து கண்டசரம் நயந்தாய் போற்றி. நற்குழல் பின் சரிய விடு நங்காய் போற்றி. விரைகமழும் முல்லை மலர் வேய்ந்தாய் போற்றி. விளங்குதனி பிரபை ஒளி விரித்தாய் போற்றி. இரு செவியில் வச்சிரத்தோடிட்டாய் போற்றி. இவற்றிலிரு கொப்பாட இருப்பாய் போற்றி. திருவாயில் கனிமுறுவல் செழிப்பாய் போற்றி. சிறுநுதலில் மணித்திலகம் சேர்ப்பாய் போற்றி. பெருவிழிகள் கருணை மழை பெய்வாய் போற்றி. பிரசமிகு மலர்முகத்துப் பேரே போற்றி. ஒரு மொழியாய் முடிசூடும் உயர்வே போற்றி. உலகமிசை வீற்றிருக்கும் ஒருத்தி போற்றி. இத்தரையில் தனிமொழியாய் இருப்பாய் போற்றி. என்றாலும் பிறையதையும் இகழாய் போற்றி. சத்தான பொருள் தழுவத் தயங்காய் போற்றி. தன்னவற்றை பிறர்க்குதவத் தவறாய் போற்றி.
எத்தாலும் உலகொன்றே என்பாய் போற்றி. எவ்வவரும் நம்மவரென்றேற்றாய் போற்றி. அத்தாலே மொழியரசி ஆனாய் போற்றி. அனைவருமே மதிக்கும் நிலை அடைந்தாய் போற்றி. ஆசுமுதல் கவிநான்காய் அளந்தாய் போற்றி. அளப்பரிய வண்ணங்கள் அமைந்தாய் போற்றி. பாசுரங்கள் பயன்கொழிக்கப் பரிந்தாய் போற்றி. பல துறையில் மதிநூல்கள் படைத்தாய் போற்றி. வீசுபுகழ் காப்பியத்தால் விரிந்தாய் போற்றி. மேவு பெரும் காப்பியத்தால் மிளிர்ந்தாய் போற்றி. காசில் பிற பந்தவகை கணித்தாய் போற்றி. கவிமதுரச் சாறு நிறை கரும்பே போற்றி. வந்தவற்றிற்கு இலக்கணங்கள் வகுத்தாய் போற்றி. வருபவைக்கும் வழி திறந்து வைத்தாய் போற்றி. முந்தி வரும் மரம் மரபோம்பி மூத்தாய் போற்றி. மூத்தவர்கள் நெறிதுலங்கக் காத்தாய் போற்றி. சந்தமுயர் தென்பொதியம் தவழ்ந்தாய் போற்றி. சமன் முதலோர் தருமணிகள் தரித்தாய் போற்றி. எந்த உயர் கருத்தினையும் ஏற்றாய் போற்றி. எவ்வுலகும் தொழுதேத்த இருந்தாய் போற்றி. வாலறிவன் கபிலனுரை மதித்தாய் போற்றி. வளர்கீரன் தருபாலில் மலர்ந்தாய் போற்றி. சீலனிளங்கொச்சிலம்பில் செழித்தாய் போற்றி. திருத்தக்க முனிநூலால் சிறந்தாய் போற்றி. மாலடியார் ஆழ்வார் சொல் மகிழ்ந்தாய் போற்றி. மலர் சைவத் திருமுறையில் வளர்ந்தாய் போற்றி. ஞாலமுணர் சித்தர் மொழி நயந்தாய் போற்றி. நவிலருண கிரிப்புகளில் நடந்தாய் போற்றி. செய்யுளும் கவியுமாய்ச் செழித்தாய் போற்றி. துய்யநல் உரைகளாய் அதன்படிகள் அன்படிகள் அருட்பாயற்றருள்வாய் போற்றி. ஔவையரும் இளநூல்கள் அணிவாய் போற்றி. என்புருக்கும் வாசகத்தில் இழைவாய் போற்றி. எழில் மணக்கும் கோதை தமிழ் இனிப்பாய் போற்றி. நின்பரவு பாரதியில் நிமிர்வாய் போற்றி. நிமிர்பக்தி சேக்கிழாரில் நிகழ்வாய் போற்றி. தென்தேம்பா வணிசூடித் திகழ்வாய் போற்றி. சீரானல் புராணம் நலம் சேர்ந்தாய் போற்றி. கன்றுமொழி பல ஈன்ற கவினே போற்றி. கம்பனற நிலை போற்றும் கதியே போற்றி. நன்றியொடு யாம்பணியும் நற்றாய் போற்றி. நல்நாளும் வளர்த்தமிழே போற்றி போற்றி.
என்றுமுள என் தமிழே என்று கம்பன் இதயமுடன் வாய்மணக்க இயம்புமா போல் தொன்றுதொடு விளங்கு தமிழ் தாயே நின்றன் துணை மலர்த்தாள் நாளும் முடி சூடி வாழ்வாம்.